நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லா ராசியினருக்குமே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்கிற சொல்கிற பதிவாக இருக்க போகுது. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எல்லா கிரகங்களுமே வந்து இடம்பெயருது. இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படிங்கும்போது ராகு, கேது, சனி, குரு, இது நான்கு தான் நம்ம கணக்குக்கு எடுத்துக்குவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த ராகு, கேது, சனி, குரு நாலுமே இடம்பெயர்ந்தது மட்டும் இல்லாமல் சனி வந்து வக்ரகதி அடையுது, குரு வந்து அதிசாரமாக அடுத்த கட்டத்துக்கு நகருது. ஸோ இது ரெண்டுமே நடக்குது. ஒரு பக்கம் பெயர்ச்சியும் அடைஞ்சிருச்சு, அது ஒரு மாறுபாடான பலன்களை தருது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துச்சு. இதெல்லாம் விட்டு விலகுனுச்சுன்னு நினச்சாங்க இந்த சனி பெயர்ச்சி நடந்தப்ப. ஆனால் யாருக்குமே எந்த பலனுமே தெரியல, எதுவுமே நடக்கலை சார், எல்லாமே ஆஹா ஓஹோங்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலம் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு வந்து அதிசாரமாக ஆகஸ்ட் பதினெட்டிலிருந்து மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்ந்திருக்காரு. சரி, எப்போ வரைக்கும் அவர் இருக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போறாரு. ஒவ்வொரு ராசியினருக்குமே எந்தெந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுவரை உங்களுக்கு நல்லது நடக்கலைனாலும் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான காலம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ல போறேன். தெளிவாக கேட்டுட்டு வாங்க. இதில் கிரகங்கள் அல்லாமல் ஒவ்வொருத்தருக்குமே வாழ்நாள் முழுமைக்கும் உங்களுக்கு நன்மை வேணும்னா அதை பற்றின ஒரு இலவச பொது பலன் குறிப்பு வந்து இந்த க பகுதியின் கடைசியில் சொல்ல போகிறேன். அது எண் கணித ரீதியானது. மறுபடியும் சொல்கிறேன், எண் கணித ரீதியான, அதாவது நியூமராலஜி ரீதியான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. கவனமாக இந்த பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். மேஷ ராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குறிப்பாக குரு வந்து ஒரு வருஷ காலம் ஒரே ராசியில தான் இருப்பார். இந்த ஒரு வருஷத்துல தான் வழக்கமான பெயர்ச்சியை தாண்டியும் அவர் வந்து ஒரு முன்னோக்கி நகர்றார், கடகத்துக்கு நகர்றார். அப்ப என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா குருவுக்கு வந்து மூன்று பார்வைகள். அந்த மூன்று பார்வைகள் குரு நின்ற இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம். ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வையாக அவர் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியை அவர் வந்து புனிதப்படுத்தி இன்னும் மேன்மைப்படுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் உருவாக்கி தருவார். அப்படி பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் பதினெட்டு அவர் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகரும் பொழுது டிசம்பர் ஐந்து வரைக்கும் உங்களுடைய எட்டாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்வை செய்கிறார். எட்டு அப்படிங்கிறத பார்வை செய்யும் போது உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்கனவே இருந்த பண சிக்கல்கள் நீங்கி நிறைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீர்கள். பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது இவ்வளோ நாள் நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, உங்களுடைய லைஃப்பில் வந்து எவ்வளோ உழைக்கிறேன் சார், ஆனால் என்னுடைய வாய்ப்பெல்லாம் இன்னொருத்தன் தட்டி பறிச்சுட்டு போயிடுறான் அப்படின்னு புலம்பிட்டு இருந்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைத்து ப்ரொமோஷன் ப்ளஸ் உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதே வியாபாரம் செய்பவர்களுக்கு, தொழில் செய்பவர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் இதுவரை இருந்த சுணக்கங்கள் நீங்கி அதிகப்படியான காசு பணம் வருவதை அவங்க கண்கூடாக பார்ப்பாங்க. புதிதாக வேற சில தொழில்கள்லாம் செய்வதற்கு கூட வாய்ப்பு வரும், அதையும் சேர்த்து செய்வாங்க. நல்ல காசு பணத்தை அவங்க அள்ளுவாங்க. பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்க போகிறார். பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிறது மீன குருவுடைய வீட்டை குருவே பார்க்கிறார். ரொம்ப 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 அற்புதமான ஒரு ஸ்தானம். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பெருமா வாரியான ஒரு நன்மைகளை உங்களுக்கு தரப்போகிறார் அப்படின்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். உங்களுடைய லைஃப்பில் அதிகப்படியாக நீங்கள் கடன் வாங்கி சிக்கல்களில் இருக்கிறீங்க அப்படின்னா அது விலகக்கூடிய டிசம்பர் அஞ்சு வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த காலகட்டத்தில் பணம் வரும். வர பணத்தை வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த இடத்துல அடைச்சிட்டு நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். ஏன்னா இந்த ஒரு குறுகிய காலத்தில் வரக்கூடிய இந்த அமைப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டால்தான் அடுத்து வரக்கூடிய, ஏன்னா இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு சனி வந்து ஏழரை சனியாக நடந்து கொண்டிருக்கிறது, வக்ர காலத்தில் வேற இருக்கு. உங்களுக்கு ஒரு பிரீத் ஏர் அப்படிங்கிறது குரு வந்து தராரு. ஸோ இதை நீங்கள் மிக சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் வரும் காலங்களில் நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஒரு சேஃபான ஒரு ஜோனில் நீங்கள் உங்களை வைத்து கொள்ளலாம். இதற்கு மேலும் நீங்கள் திருச்செந்தூர் போன்ற பவர்ஃபுல்லான முருகனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் சென்று வரலாம். அதுவுமே வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இதுக்காக திருச்செந்தூர் தான் போகணுங்கிறதுல, உங்களுடைய வீட்டிற்கு அருகிலேயே வேறு ஏதேனும் ஒரு பழமை வாய்ந்த முருகன் ஆலயம் இருந்தாலும் அங்கும் சென்று நீங்கள் இறைவனை வழிபட்டு வர உங்களுக்கு இந்த நல்ல பலன்கள்ங்கிறது மிக அதிகப்படியாக டிசம்பர் ஐந்து வரைக்கும் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள். ஒரு கட்டம் முன்கூட்டியே நகர்ந்து வழக்கமான பெயர்ச்சி அல்லாமல் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் மட்டும் ஆகஸ்டிலிருந்து டிசம்பர் வரைக்குமான காலகட்டம் மட்டும் ஒரு கட்டம் அப்படி முன்னாடி போயிட்டு திரும்பி அவர் ரிட்டர்ன் வராரு. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்குதுங்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் வாழ்நாள் முழுமைக்குமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருத்தமான பெயரை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்களுடைய லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் சக்ஸஸே பார்க்கல, நிறைய எனக்கு பண பிரச்சனைகள் இருக்குது, நிறைய எனக்கு வந்து வியாபாரம் பண்ணுறேன், வியாபாரத்தில் லாபங்கள் வரமாட்டேங்குது அப்படின்லாம் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா, இது லைஃப் லாங்குக்கும் தொடர்ந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி லைஃப் லாங்குக்கும் தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குரு அதிச்சார பயிற்சி பலன்கள் மாதிரியே உங்கள் லைஃப் லாங்குக்கும் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய பெயரை ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய நம்பருமே கிரகங்களை குறிக்கக்கூடியது தான். ஸோ இப்போ தற்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பேர் நல்லது பண்ணுமா பண்ணாதாங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நேம், இது ரெண்டுத்தையும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சில பேர் பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக அனுப்புகிறேன். அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தி இருந்துச்சுன்னா மேற்கொண்டு கன்சல்டேஷன் நீங்கள் எப்படி எடுத்துக்கலாங்கிறதையும் நான் சொல்லுவேன். அப்படி பெயர் வந்து மாற்ற வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கேட்டு நீங்கள் பயன்பெறுங்கள். ஃபஸ்ட்டு உங்களை பற்றி புரிஞ்சுக்கோங்க அந்த இலவச பொது பலன்களில். அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களை பற்றின விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ஃபர்தர் கன்சல்டேஷன் நீங்கள் போய்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கான பெயர் நீங்கள் வைக்கிறனாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி நேரம் அனுப்பலாம். ஏற்கனவே குழந்தைக்கு பெயர் வச்சிருந்தாலும் அதையுமே நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.